என்னங்க அத்தை, இன்னைக்கு காலையில் என்ன?
இன்னைக்கு காலையில் வந்து கொல்ல நாளாக பருத்தி பால் கிண்டணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தான். அதனால பருத்தி விதை காலையிலேயே ஒரு இரநூறு பருத்தி இரநூறு கிராம் பருத்தி விதை வாங்கி நல்லா தொட பிடைச்சிட்டு நைட்டே நல்லா ஊற வச்சாச்சு. இது வந்து ஒரு அஞ்சு மணி நேரமாச்சும் ஊறணும். ஊறின பின்னால் நாலு அஞ்சு வாட்டி இந்த மாதிரி கழிஞ்சு கழிஞ்சு க்ளீன் பண்ணிக்கிட்டு அதுக்கு பின்னால் தான் நம்ம வந்து ஆட்டணும். முதல்ல எல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளேயே உரல் இருந்துச்சு, அதில் ஆட்டி இதை வந்து பால் எடுத்துக்கிடுவோம். இப்போ உரலெல்லாம் இல்லை இல்லை நம்ம தான் இங்கே இல்லை இல்லை ஊருக்கு போயிட்டோம்ல, உரலெல்லாம் வெளியே போட்டிருக்கோம். அதனால மண் மழை உளுந்து மண்ணாக ஏறி போயிருக்கு. அதனால் உரல் ஆட்ட முடியலை. மிக்சியில் போட்டுத்தே நான் வந்து இதை அடித்து பால் எடுக்க போகிறேன். இதை நாலஞ்சு தடவை நல்லா சுத்தமாக பண்ணி கழுவிக்கிட்டு இந்த மாதிரி நல்லா சுத்தமாக வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குவார். இந்த கொட்டையை பற்றியா பஞ்செல்லாம் இல்லை வர இப்படி இப்படி பிணைய பிணைய அந்த பஞ்செல்லாம் இல்லாமல் போயிடும். நம்ம ஒவ்வொருத்தர் தனியாக கொட்டை எடுக்கிறேன் அப்படி இப்படின்டுவாங்க. அதெல்லாம் இது எடுத்துக்கிட்டு இருந்தாலும் சிரமம். அது எல்லாத்தையும் போட்டு நம்ம ஆட்டினோம்னாலே அது சத்துட்டேன். நல்லா இந்த மாதிரி சுத்தம் பண்ணிக்கிறணும்.
இது எதுக்கு எதுக்கு அத்தை பயனாக இருக்குது?
இது பருத்தி பால் வந்து நம்ம நெஞ்சு சளி பிடிச்சவங்க, வயிறு இது பொறு இது நெஞ்சு சளி பிடிச்சவங்க, இந்த மாதம் மாதம் வெளியாளாக போகிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிரமமாக இருக்குல்ல, அதுக்கு உடல் சோர்வு உள்ளவங்க, நீர் கட்டி உள்ளவங்கெல்லாம் அந்த பருத்தி பாலை வந்து குடித்தா அவ்வளோ ஒரு நல்லது. அதுக்கு வந்து நான் இரநூறு கிராம் பருத்தி விதைக்கி இந்த வருங்க இந்த டம்ளரில் நூறு ட இது நூறு தான் பிடிக்கும். பச்சரிசியை வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாலே நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன் பச்சரிசியை. இதையும் நல்லா ஊறவும் இதை நான் கொஞ்சம் ரொம்பவும் நைஸாக ஆட்டக்கூடாது, ஒன்று ரெண்டாக கொஞ்சம் குருணையை சொர சொரண்டு இதை தனியாக அரைச்சி வச்சுக்கிறணும். அதுக்கு பின்னால் இதை வந்து ரெண்டு மூணு வாட்டி அடித்து அடித்து நல்லா பால் எடுத்து வச்சுக்கிறணும். இந்த பருத்தி பால் வந்து நம்மளுக்கு நெஞ் ஆமாம், தண்ணியை ஊற்றி ஊற்றி நல்லா ஒரு துணியை வச்சுக்கிட்டு அதில் இறுக்கி புழிஞ்சு வடிகட்டணும்.
தண்ணியை ஊற்றி ஊற்றி அடிக்கணும் அத்தை.
பாலை எடுத்துக்கிட்டுத்தேன் அப்புறம் நம்ம எப்படி பருத்தி பால் கிண்டுன்றது.
முதல்லலாம் கிண்டிருக்கீங்களா அத்தை?
அவங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கிண்டியிருக்கேன். எப்போ கிண்டி கிண்டி உட்காந்துக்கிட்டே இருப்பாங்க. டேஸ்ட்டாக இருக்கும் பருத்தி பால் வந்து. காலையில் குடித்தோம்னா நம்மளுக்கு நெஞ்சு சளி, பிள்ளை நெஞ்சு சளி பிடிக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பருத்தி பாலை கொடுத்தோம்னா சளி அவ்வளோ இறங்கும். அதே மாதிரி வாரத்தில் ரெண்டு நாள் இதை குடிச்சோம்னாலே உடம்புக்கு அவ்வளோ தெம்பு தெரியுமா. அந்த பருத்தி பாலில் அவ்வளோ சத்து இருக்குது. அரிசி குறைச்சித்தான் போடணும். பா பருத்தி விதை வந்து கூட போடணும். இது இரநூறு வாங்கினே இந்த
மதுரையிலலாம் ஓயாமல் விற்கும் அத்தை.
ஆமாம், நம்ம கடை தெருக்காட்டையெல்லாம் வச்சுருப்பாங்க. சூப்பராக பித்தாளை பானையில் பட்டை அடித்து அதுக்கு பொட்டு வச்சு விற்பாங்க. நம்ம இதென்ன தெருவில் விற்கிறத வாங்கி கொடு அப்படியெல்லாம் போகவே கூடாது. சூ நான் வாங்கி குடிச்சிருக்கேன், சூப்பராக இருக்குமாக்கம். இன்னைக்கு நம்மளும் நம்ம வீட்டில் பருத்தி பால் இதை அடிச்சுக்கிடுவோம். அடிச்சுக்கிட்டு எப்படி அதுக்கு மண்டை வெல்லம் எப்படி தேங்காய் பூ போடணும், மண்டை வெல்லம் போடணும், ஏலக்காய் சுக்கெல்லாம் நுணுக்கி கிண்டும் போது எப்படின்றத அப்புறம் பார்ப்போம்.
சுக்கு ஏலக்காய்.
பாருங்க, நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு நல்லா ஊறிடுச்சு. பயிர் நம்ம வந்து இப்படி அமுக்கும்போது பாருங்கள், நல்லா ஊறி அந்த வெள்ளையெல்லாம் வெளியில் வருது பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மிக்சியில் போட்டு பால் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தான் பால் எடுக்கணும். தண்ணி ஊற்றி ஊற்றி பால் எடுக்கணும். எடுத்துகிட்டு காட்டுறோம். நான் ஒரு மூணு நாலு தடவை சுற்றி எடுத்து இந்த பாலை எடுத்து வச்சுருக்கேன். நல்லா மஞ்சள் மஞ்சள் இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். நல்லா நாலஞ்சு தடவை அது நல்லா சுத்த விட்டு எடுக்கணும். தண்ணி நிறையா ஊற்றி பாருங்கள். இந்த அளவுக்கு சக்கையாக வந்த பின்னாடிதே நம்ம விட்டுறணும். இப்போ இருந்தால் அதில் பார்த்தாலே தெரியும், இதில் சாறு நீ வராது. நல்லா சக்கையாக இருக்குது பாருங்கள். அந்த இதையும் போட்டு எடுத்துக்குவோம்.
பருத்தி பாலை வந்து மூணு வாட்டி நல்லா பால் எடுத்து அடித்து நல்லா ஊற்றிருக்கோம் பாருங்கள். சூப்பராக இருந்தால் பாலே பருத்தி பால் நல்லா கொல கொலன்னு மஞ்சள் கலரில் இருக்குது. இதுதான் நல்ல சுத்தமான பருத்தி விதையிலேருந்து எடுத்த பருத்தி பால். நீ இதுக்கு அடுத்து மூணு வாட்டி இது மூணு பால் எடுத்தாச்சு. இதுக்கு அடுத்து இந்த பச்சரிசியை வந்து நம்ம நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குறை குறைப்பாத்தான் அரைச்சிக்கிறணும். இப்போ நாங்கள் ரெடி பண்ணுறது வந்து ஒரு ஏ எட்டு பேர் குடிக்கிறாப்புல ரெடி பண்ணுறோம். அதுக்கு தான் அரிசி கொஞ்சமாகத்தான் ஒரு நூறு கிராம் அரிசி தான் நான் பச்சரிசி ஊற போட்டிருக்கேன். இது வந்து ஒரு இரநூறு கிராம் பருத்தி விதை பார்த்துக்கோங்க. இதை அரிசி நம்ம அடித்து எடுத்துக்கிடுவோம். அடுத்து அரிசியை இந்த மாதிரி நல்லா தண்ணி பதத்தில் நல்லா குருணை குருணையாக ரொம்பவும் நைஸாக அரைக்கக்கூடாது, விழுவிழுன்னு இருக்கும். இப்படி கொஞ்சம் இந்த பாருங்க பரவரன்னு இருக்கு. இந்த என் கையில் வடியெல்லாம் கட்டக்கூடாது.
இதை வடியெல்லாம் கட்டுறாங்களே இத்த
வடி கட்டினா அது பருத்தி பால் இல்லை, மழு மழுன்னு இருக்கு. இந்த பாரு குருணை தெரியுது பாரு. இந்த மாதிரி தான் தண்ணியை கொதிக்க சட்டியில் காய வச்சுக்கிட்டு அப்புறம் இதை ஊற்றி கிண்டிட்டு அடுத்து தான் நம்ம பருத்தி பால் மண்டவெல்லாம் எல்லாம் கிண்டணும்.
போட்டு கிண்ட போகிறோம். இப்போ சுக்கு ஏலக்காயை இடிச்சுக்குவோம்.
அதை கா
பாருங்க, எங்கள் சாந்தா பத்தா வந்து ஏலக்காய் சுக்குலாம் நுணுக்கிக்கிட்டு இருக்கு, வெத்தலையை போட்டுக்கிட்டு. அந்த உரல் இருக்கு, உரல்லே இடிக்காம சாந்தா பத்தா ஒரு பேப்பரை போட்டு இடிச்சிட்டு இருக்கு.
அது உரல் ஈரமாக இருக்குது, ஒட்டிக்கிறோம். அதனால தான் பேப்பர்னா பொது பொதுன்னு நல்லா இடிக்கணும்.
ரெண்டு வெல்லம் எடுத்து வச்சுருக்கோம். அந்த எங்கள் அத்தை தட்டிகிட்டு இருக்காங்க. நல்லா நைஸாக தட்டிடணும், ரொம்ப கெட்டி இல்லாமல். அப்போத்தே நல்லா வேகமாகவே நமக்கு கரைஞ்சி வந்துடும். பாருங்கள், இப்போ தான் தட்டிக்கிட்டு இருக்காங்க. முத வெல்லத்தை தட்டி எடுத்துக்கலாம். ரெண்டு வெல்லமே வெல்லம் போட்டால் தான் நல்லா இனிப்பாக இருக்கும். முக்கால் கிலோ வெல்லமா.
முக்கால் கிலோ கொடுத்தணும்.
இன்னும் கரைஞ்சிரும்ல சின்னமா. ஓ, ஒரு வெள்ளம் என்னம்மா நான் வீட்டில் இருந்ததோ பூரா அந்த இது ரஸ்பட்டை பூரா தின்னு குடிச்சோம்.
பருத்தி பாலுக்கு நம்ம சாந்தாப்பத்தா வந்து தேங்காய் உரிச்சிட்டு இருக்கு. இதை உரித்து நல்லா நம்ம பூவை எடுத்துடணும். தேங்காய் பூ எடுத்துதே அதில் போட போகிறோம். இந்த விறகுலாம் ரெடியாக சாந்தா வந்து சாந்தா பத்தா வந்து எடுத்து வச்சிட்டாங்க. கோலம் போட்டு ஒரு பானையெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. பருத்தி பாலுக்கு தேங்காய் திருவிட்டு இருக்காங்க. பாருங்க, இப்போதே சாந்தாப்தா விறகெல்லாம் வச்சு அடுப்பெல்லாம் பற்ற வச்சிட்டாங்க. நல்லா தண்ணி கொதிக்கணுமா. சூடை வச்சு மொதல் சாமியை கும்பிட்டுட்டு இப்போ விறகெல்லாம் வச்சு எரிக்கிறாங்க. இந்த தேவையான பொருளெல்லாம் பக்கத்தில் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. இந்த கரண்டியை வச்சு தான் கிண்ட போகிறாங்க. நல்லா இப்படி கரைச்சி வடிகட்ட போகிறோம். ஏன்னா அதில் தூசிலாம் இருக்குல்ல, அதனால கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா காஞ்சிருச்சு. இப்போ பருத்தி பாலை அதில் ஊற்றி நல்லா கிண்டலாம். பாருங்க, அப்போ தான் ஊற்றிட்டாங்க. இப்போ நல்லா கிண்டுங்க. பருத்தி பாலை ஊற்றிட்டு நல்லா நமக்கு கொதிஞ்சு பொங்கி வரணும். அதுக்கப்புறம்தான் நமக்கு தேவையான அளவு எல்லாமே சேர்க்க போகிறோம். நல்லா பொங்கி வரட்டும். ஆச்சு வெல்லத்தை பாருங்கள் எவ்வளோ தூசி இருக்குன்னு. அதுக்காக தான் வடிகட்டுறது இப்படி. பாருங்க, பருத்தி பால் வந்து பொங்க வரும்போது நம்ம அந்த அரிசி தண்ணியை இதோட கலந்துடணும். நம்ம அரிசி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, இதையும் அதோட வேகமாக ஊற்றிடணுமா. நம்ம பொங்க வ பொங்கி வரும்போதே ஊற்றிடணுமா.
கருவேப்பு
இத்தனூண்டு போடு கொஞ்சம் தான்.
இந்தா நீ காமிச்சு
இப்போ பாருங்க, இதோட கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுறணும்.
போதுமா?
போதும்.
நல்லா பொங்கி வந்துருச்சு பாருங்க. இப்போ அந்த அரிசி அரைச்சி வச்சதையும் அதோட ஆட் பண்ணிக்கலாம். ஊற்று ஊற்று ஊற்றிட்டு நல்லா கை விடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா கெட்டி ஆயிரும்.
நல்லா கைவிடாமல் இப்படி கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா கட்டி ஆயிரும், ரொம்ப கெட்டி பட்டுரும், கட்டி கட்டியாக இருக்கும். பின்னாடி தான் நம்ம இந்த வெல்லத்தை அதோட சேர்த்துக்கிற போகிறோம். நல்லா கொதியட்டும். நல்லா பால் கொதிஞ்சிருச்சு. இப்போ சர்க்கரையை போட்டு கிண்டிடலாம். பாகை வந்து ஊற்றிடலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்று.
வெல்லத்தை போட்டு வெல்லமும் ஒரு கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷமாவது கொதிக்கட்டும். கொதித்த பின்னாடி தான் சுக்கு ஏலக்காய்லாம் நம்ம சேர்க்க போகிறோம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ஏலக்காயும் சுக்கையும் அதோட சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு பதினஞ்சு ஏலக்காய் இருக்கும், ரெண்டு சுக்கு பெரிய சுக்கு நல்லா தட்டி அதோட சேர்த்துக்கலாம். ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து நல்லா திருகி வச்சுருக்கோம், அதையும் இதோட சேர்த்துக்கலாம்.
ம் கேட்டுக்க அந்த பிள்ளைய.
நல்லா போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷமாவது நல்லா கொதியணுமா. கொதிஞ்ச பின்னாடி நமக்கு பருத்தி பால் ரெடி ஆயிரும். பாருங்க, அனல்லையே பத்து நிமிஷம் போட்டாச்சு. பருத்தி பால் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்த்தாலே தெரியும் பருத்தி பால் அவ்வளோ அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நல்லா மணக்க மணக்க இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பருத்தி பால் சூப்பராக இருக்கா? என்னத்தா
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கு. நல்லா பாருங்க,
எங்க வீடியோ பாருங்க. என்ன என்னமோ பண்ண சொல்லுவாங்க, என்ன பண்ண சொல்லுவேன்,
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள்.
பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
சர்ப்ரைஸ் பண்ண சொல்லுவாங்க. அப்ப சிரிப்பு வருதுன்னு.